இந்த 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 நேரத்தில் ஒரு பதிவு பதிவு என்ன அப்படின்னா அன்பு சகோதரர் தீபக் வந்து விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க இருந்தாலும் இந்த ஒரு கனசமான நேரத்தில் வந்து இளைஞர்கள் சொல்றது என்ன அப்படின்னா தீபக் அண்ணனோட ஆசை என்ன அப்படின்னா நம்மளோட இளைஞர்களுக்கு வந்து படிப்புலையும் கொண்டாததுக்கு முன்னேறணும் அப்படின்னா ஒவ்வொரு பகுதியிலுமே வந்து பேசினாங்க கண்டிப்பா அண்ணனோட வந்து நம்ம வந்து நிறைவேற்றணும் அதனால இளைஞர்கள் வந்து இனிமே வன்முறையை வந்து கையில எடுக்காதீங்க நல்லா படிங்க நல்லா படிச்சு ஒரு அதிகாரத்துல இருக்கணும் அப்படின்னு நீங்க வந்து நினைச்சு அந்த படிப்புலயே வந்து உங்க பாதையை கொண்டு போங்க இனிமே நம்மளுக்கு வந்து வன்முறை அப்படிங்கிறதே வேண்டாம் படிப்புக்கு வேலைக்கு எந்த ஒரு உதவியா இருந்தாலும் கண்டிப்பா நீங்க வந்து எங்கிட்ட கேளுங்க நான் வந்து கண்டிப்பா யார்கிட்டயாவது உதவி கேட்டனாலும் உங்களுக்கு அதை வந்து நான் நிறைவேற்றுவேன் நீங்க வந்து தீபகண்ணம் பாதையில பயணிக்கணும் அப்படின்னீங்கன்னா அவங்களோட ஆசையான படிப்பை வந்து நம்ம வந்து முன்னெடுத்து செல்லணும் படிப்புல நம்ம நல்லா படிச்சு ஒரு அதிகாரத்துக்கு போனாதான் பொருளாதாரம் நம்மளுக்கு கிடைக்கும் யும் பொருளாதாரத்தையும் ஒவ்வொரு பக்கமும் போராடிக்கிட்டு இருந்தாங்க கண்டிப்பா அவங்களோட பாதையில வந்து நம்ம பயணிக்கணும் அப்படின்னு நான் அந்த நேரத்துல வந்து கேட்டுக்கிறேன் அதே மாதிரி சட்டக்குள்ள மாணவர் முத்துமணும் அவங்களோட ஆசையும் வந்து நம்மளோட இளைஞர்கள் வந்து படிப்புல முன்னேறணும் அப்படிங்கறத தாண்டிதான் அதனாலதான் தீபகலனோட எதிர்ச்சடங்குள்ள கூட அந்த புதைச்ச காரணமே இருந்த நம்மளோட இளைஞர்களுக்கு வந்து விழிப்புணர்வு வரணும் நம்மளுக்கு கல்வி மட்டும்தான் நம்மள வந்து முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து இளைஞர்கள் புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கறது கண்டிதா வந்து நம்ம புத்தகத்தை வச்சு வந்து புதைச்சோம் அதனால கண்டிப்பா அவங்களோட பாதையில வந்து நம்ம வந்து அறிவு சார்ந்து பயணிக்கணும் அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிறேன்